வணக்கம்.
வினா எத்தனை வகைப்படும்? அவை யாவை?
அறிவினா அறியா வினா ஐய வினாவே, கொளல் வினா கொடை வினா ஏவல் வினாவே. வினா ஆறு வினா ஆறு வகைப்படுமே, வினா ஆறு வினா ஆறு வகைப்படுமே.
அறிவினா என்றால் என்ன?
ஆசிரியர் மாணவனை கேள்வி கேட்பது.
அறியா வினா என்றால் என்ன?
மாணவன் ஆசானை கேள்வி கேட்பது.
ஐய வினா என்றால் என்ன?
ஐயப்பட்டு பாம்போ கயிறோ என்பது.
கோளல் வினா என்றால் என்ன?
கடைக்காரரிடம் பொருளை கேட்பது.
கோடை வினா என்றால் என்ன?
கொடுத்து உதவும் நோக்கில் கேட்பது.
ஏவல் வினா என்றால் என்ன?
ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல்.
விடை எத்தனை வகைப்படும்? அவை யாவை?
சுட்டு மறை நிரவல், சுட்டு மறை நிரவல், வினா எதிர் வினாதல் விடை. உற்றது உரைத்தல் உறுவது கூறல் இன மொழி விடையெனவே. விடை எட்டு வகைப்படுமே தம்பி, விடை எட்டு வகைப்படுமே. கடைத்தெரு எங்குள்ளது என்ற கேள்விக்கு வலப்பக்கம் உள்ளது என சுட்டி கூறுவது என்ன விடையாகும்? அது என்ன விடையாகும்?
சுட்டு விடையாகும். அது சுட்டு விடையாகும்.
கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று மறுத்து கூறுவது என்ன விடையாகும்? அது என்ன விடையாகும்?
மறை விடையாகும். அது மறை விடையாகும்.
கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுவது என்ன விடையாகும்? அது என்ன விடையாகும்?
நேர் விடையாகும். அது நேர் விடையாகும்.
இது செய்வாயா என்ற கேள்விக்கு நீயே செய் என்று ஏவி கூறுவது என்ன விடையாகும்? அது என்ன விடையாகும்?
ஏவல் விடையாகும். அது ஏவல் விடையாகும்.
ஊருக்கு வருவாயா என்ற கேள்விக்கு வராமல் இருப்பேனோ என்று கூறுவது என்ன விடையாகும்? அது என்ன விடையாகும்?
வினா எதிர் வினாதல் விடை. அது வினா எதிர் வினாதல் விடை.
நீ விளையாடவில்லையா என்ற கேள்விக்கு கால் வலிக்கிறது என உற்றதை கூறுவது என்ன விடையாகும்? அது என்ன விடையாகும்?
உற்றது உரைத்தல் விடை. அது உற்றது உரைத்தல் விடை.
நீ விளையாடவில்லையா என்ற கேள்விக்கு கால் வலிக்கும் என்று உருவதை கூறுவது என்ன விடையாகும்? அது என்ன விடையாகும்?
உருவது கூறல் விடை. அது உருவது கூறல் விடை.
கதை எழுதுவாயா என்ற கேள்விக்கு கட்டுரை எழுதுவேன் என்று கூறுவது என்ன விடையாகும்? அது என்ன விடையாகும்?
இனமொழி விடையாகும். அது இனமொழி விடையாகும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க.